அந்த இந்து முஸ்லீம் பிரச்சனையா அதை ஆக்குறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
சார்? இது ரொம்ப தவறான ஒரு அப்ரோச் சார். இது தீவிரவாதத்துக்கு எங்கே சார் மதம்? தீவிரவாதத்துக்கு எங்கே சார் கேஸ்ட்டு? தீவிரவாதத்துக்கு என்ன சார் இனம்? ஒன்றும் கிடையாது. இனமோ மதமோ மொழியோ ஒன்றும் கிடையாது. தீவிரவாதம் தீவிரவாதம் தான். You should treat it as such. அதில் வந்து ஒரு முஸ்லீம் கூட செத்து போயிருக்காரு, அவரையும் சுட்டு கொண்டுட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய பேரை காப்பாற்றினது அந்த இன்சிடென்ட்லேருந்து இன்னும் further damage would have happen. ஆனால் அதில் வந்து தன்னோட முதுகில் காப்பாற்றி தூக்கின்னு வந்து அந்த மாதிரிலாம் அங்கே அங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள் தான் முதல்ல வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவர் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் இராணுவமே அங்கே வந்திருக்கு. ஆகவே நீங்கள் அவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் வேணும் சார். நீங்கள் சொல்கிறேன் சார், இந்த டால் லேக்கில் காஷ்மீரில் ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு போட்டு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி ஒரு ஒரு போட்டுக்கு ஆள் கிடையாது, நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறோம். பஹல்காமில் காஷ்மீர் முழுக்களுக்குமே பிஸ்னஸே இல்லையே, நாங்கள் என்ன பண்ண போகிறோம், எதிர்காலம் எங்களுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கவலை வந்துருக்கு. இது it's a beautiful season sir. அது இந்த சீசன் நல்ல இந்த ஹாட் சீசன், சம்மர் சீசன்.
இந்த சீசன்
எல்லாரும் நானும் இன்ஃபேக்ட் நானும் என்னோடய ஒய்ஃபும் இன்னொரு பதினஞ்சு இருபது நாள் அங்கே போகிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதெல்லாம் இப்போ I think it is all ruled out. இனிமேல் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ எதுக்காக இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வச்சுட்டு நீங்கள் வந்து பிரமாதமாக பேசியிருந்தீங்க? இப்போ என்ன ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு இதை அடிக்க போகிறாங்க. அங்கே அந்த இது சிந்து நதியை நான் தடுத்து நிறுத்தி விட்டாங்க. எதை இப்போ எல்லாரும் லூ லூசுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆ தண்ணியை நீங்கள் தடுத்து நிறுத்த முடியுமா சார்? ம் அந்த இப்போ சதிக்கு அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அதெல்லாம் it if it has happen it will take about twenty years. அதான் அக்கார்டிங் டு எக்ஸ்பர்ட்ஸ், ரைட்? அதுக்குள்ளே இப்போ நான் அவ்வளோ அது வந்து இன்டர்நேஷ்னல் இஷ்யூ ஆக ஆகி கொண்டு இருக்கிறது. ஏன்னா தண்ணி நீங்கள் நிறுத்த முடியாது. தண்ணீருங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. அவனுக்கும் சரி, இப்போ பாகிஸ்தானாக இருக்கட்டும், நான் நமக்காக இருக்கட்டும், எவனுக்காக இருந்தாலும் அது இது இப்போ பொதுவானது. அதுக்குள்ளே நாம் நிறுத்திட்டோம்னு சொல்லிட்டு பெருமையாக பேசுறது, அதை பெருசாக டம்ப பேச்சு பேசுறது, நாங்கள் பார்த்துட்டோம் பண்ணிட்டோம், அப்படியே தண்ணி இல்லாமல் அவை தவித்து செத்து போய் கொண்டிருக்கின்றார்கள் பாகிஸ்தானியர்களை பாரு, வறட்சியான இடத்துக்கு என்னத்தையோ ஒரு படத்தை காமிச்சு இன்னும் புருடா அடிக்கிறாங்க சார். இதெல்லாம் என்ன கேலி கூத்தா இருக்குது? வெறும் கேலி கூத்தாவே என்ன போயிட்டு இருக்குது?